ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, அம்மா வாராகி வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விதமான கசப்புகளை நீக்கத்தான் இந்த வாராகி வந்துள்ளேன். தங்கமான பிள்ளைக்கு எல்லாமும் அற்புதமாகவே நடக்க வேண்டும் என்று ஆசையோடும் ஒவ்வொரு விஷயத்தோடும் நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். எதுவுமே தெரியாது, எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரமாட்டேன் என்று எந்த இடத்திலும் நான் சொல்லவே இல்லை. நீ ஆசைப்படும் ஒவ்வொன்றும் நடந்திடும் என்பதை தான் சொல்கிறேன். நான் சொல்லும் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் காதில் வாங்குகிறாயா தங்கமே? இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்வில் பெரிய அளவில் மன உளைச்சல்கள் வந்திருக்கலாம். ஏன் வந்திருக்கலாம் என்று சொல்ல வேண்டும், வந்திருக்கிறது. அந்த மன உளைச்சலிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதுதான் உன்னுடைய ஆசை. அது உன்னுடைய ஆசை மட்டுமல்ல, என்னுடைய ஆசையும்தான். உன்னை எப்பொழுது எல்லாம் கவலையோடு பார்க்கிறேனோ அப்பொழுது எல்லாம் என்னுடைய மனதுக்கு தோன்றும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பதுதான். இந்த வாராகி ஆகிய நான் உன்னை எல்லா இடத்திலேயும் சந்தோஷப்படுத்த முயற்சிகளை எடுப்பேன். ஒரு இடத்தில் கூட உன்னை நான் கீழே போக அனுமதிக்கப் போவது கிடையாது. கீழே போவது எல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் அடுத்தடுத்த கட்டம் எப்படி முன்னுக்கு ஏற போகிறோம் என்பது மட்டும்தான் இருக்கிறது இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை. அதனால் ஏற்கனவே நடந்த விஷயங்கள் அனைத்தையும் போட்டு மறந்துவிட்டு, குழப்பங்களை போட்டு குப்பையில் போட்டுவிட்டு சந்தோஷமாகவே இரு. யாரை பார்த்தாலும் பயப்படாதீர்கள். யாராக இருந்தாலும் எடுத்து நின்று உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்று எடுத்து நின்று பேசுங்கள். நீங்கள் என்ன தவறா செய்தீர்கள்? நானும் எப்பொழுதும் எல்லா நேரமும் பார்க்கிறேன். தவறே செய்யாமல் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் நீ தலை குனிவது எனக்கு பிடிக்கவே இல்லை. தலை குனியாமல் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். நீ என்ன தவறா செய்கிறாய்? மற்றவரிடம் தலை குனிந்து கை கட்டி நிற்பதற்கு நீ எப்பொழுதுமே நல்ல பிள்ளை. எதற்காக மற்றவரிடம் நீ தலை குனிய வேண்டும்? நான் இருக்கிறேன் உனக்காக. இந்த வாராகி இருக்கும் பொழுது மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் யோசிக்காமல் இருப்பது முற்றிலும் நல்லதாகும். ஏற்கனவே நீ பட்ட காயங்களும் நீ பட்ட வலி வேதனைகளும் எனக்கு தெரியும்.
வெளியில் போய் இருப்பவர்களிடம் போய் சொல், என்னுடைய வலி வேதனையை யாரும் புரிந்து கொள்ள இல்லை என்று. ஆனால் மனதை தொட்டு சொல் பார்க்கலாம், உன்னுடைய வலி வேதனைகளை எல்லாம் புரிந்து கொள்ள இங்கு நான் இல்லையா? உனக்கு எல்லா விஷயத்திலேயும் வலி வேதனைகள் எவ்வளவுதான் இருந்தாலும் அனைத்தையும் புரிந்து கொள்ள இங்கு உன்னுடைய இஷ்ட தெய்வமாகிய நான் இருக்கிறேன் அல்லவா? வலி வேதனைகள் அனைத்தையும் புரிந்து கொண்டு உனக்கு நடக்க வேண்டிய சுபமான விஷயத்தை அடுத்தடுத்து நடத்தி தருவேன். நீ, உன் குடும்பம், மற்றவர்கள் அனைவருமே இன்பத்தோடையே இருப்பீர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் பல்லாண்டு காலங்கள் நிம்மதியாகவே இருப்பீர்கள். அளவுக்கு மீறிய கஷ்டங்களோடு இல்லாமல் எல்லா விதத்திலும் இன்பத்திலேயே இருப்பதற்கு நான் உன்னை இன்பத்திலேயே வைத்து கொள்வதற்கு நானும் எல்லா முயற்சிகளையும் எடுத்து வாழ வைப்பேன். நீங்கள் அனைவரும் நினைத்து விட்டீர்கள் வாராகி என்றால் அவ்வளவு அதிகமான சக்திகள் இல்லையோ என்று. ஆனால் நான் யார் என்பதை என்னுடைய தீவிரமான பக்தரிடம் போய்க்கே. இந்த வாராகி ஆனவள் வெற்றியின் நாயகியாவாள். இந்த வாராகி வெற்றிக்காகவே இருப்பவள். யாரெல்லாம் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றியை கொடுத்துவிட்டுத்தான் இந்த வாராகி தாயானவள் அடங்குவேனே தவிர மற்றபடி ஒன்றுமே அல்ல. நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், எல்லாமும் நடக்கும். நீ எப்பொழுது என்னை நம்ப ஆரம்பித்தாயோ அன்றே ஒன்று தெரிந்திருக்க வேண்டும். நம் வாழ்வில் எல்லாமும் சந்தோஷமாகவே இருக்கும். எல்லாமும் வாழ்க்கையில் எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும். எதை கண்டும் எப்பொழுதும் எல்லா விஷயத்தையும் கண்டும் அஞ்சாதே. அஞ்சி அஞ்சி வாழ்வது அது ஒரு அழகான வாழ்க்கை அல்ல. சிற சிறப்பாக சீரும் சிறப்புமாக செம்மையாக வாழ்வதில்தான் இருக்கிறது அற்புதமான வாழ்க்கை. நீ எதை கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எதை கண்டு அஞ்சி அஞ்சி நிற்கிறாயோ அதுவே பார், உனக்கு எவ்வளவு பெரிய அற்புதமாகவே நடக்கிறது என்று. இவ்வளவு தூரம் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு நல்லது செய்ய தெரியாதா என்ன? எனக்கு அனைத்து விஷயத்திலேயும் நல்லது செய்ய தெரியும். நீ இன்றும் சரி என்றும் சரி, கவலைகள் என்ற ஒன்றுக்குள் போய் மாட்டி தவிக்காதே. எல்லா பொழுதிலேயும் அற்புதத்தையே நான் நடத்துவேன். அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்தி உன்னை மற்றவர்களை பார்க்கும் மற்றவர்கள் பார்க்கும் அளவுக்கு வியப்பாக வியப்பாக உன்னை வாழ வைப்பேன். இன்று சிலர் பேசலாம், ஆனால் நாளை நிச்சயமாகவே எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு பேசுவார்கள். என்று வேலையே இல்லாதவர்கள் உன்னை பார்த்து நீ இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், அந்த விஷயம் செய்திருக்கலாம், இந்த விஷயம் செய்திருக்கலாம் என்று எப்ப பார்த்தாலும் எல்லா நிமிஷத்திலேயும் புலம்பிக் கொண்டு கவலையோடு இருந்து கொண்டு உன்னை எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் ஆக்கிக்கொண்டு இருந்தவர்கள் அவர்கள் அனைவருக்கும் பாடத்தை கிடைக்க நானோ செய்யத்தான் போகிறேன். சந்தோஷம் அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லது செய்ய போகிறேன் என்று நினைக்கும் பொழுதே அவ்வளவு சந்தோஷம். ஏனென்றால் என்னுடைய பிள்ளையை நான் தானே வாழ வைக்க வேண்டும். என்னுடைய பிள்ளையை நிச்சயமாக சத்தியமாக ஒவ்வொரு விஷயத்திலேயும் வாழவே வைப்பேன். நம்பிக்கையோடு இருந்தீர்கள் என்றால் எல்லாமும் நல்லது நடக்கும். வாழ்வில் எல்லாமும் எல்லா விதமான மாற்றங்களும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். இன்றும் சரி என்றும் சரி, நீ எதையும் நினைத்து பயம் வேண்டாம். எல்லாமும் அற்புதமே, எல்லாமும் அதிசயமே, எல்லாமும் உனக்கு கிடைக்க வேண்டியதுதான். நீ பிறந்தது நிச்சயமாகவே சாதிக்கத்தான். இப்பொழுது நீ நினைக்கிறாய் நான் பிறந்ததே வேதனைக்காகத்தான் என்று. கிடையாது. வேதனையை எல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகருங்கள். அப்பொழுதுதான் நல்லதே நடக்கும். எல்லா பொழுதிலேயும் நல்லது நடக்கும். எல்லா விஷயத்திலேயும் நல்லது நடக்கும். எல்லாமும் உனக்கு திருப்தியானதாகவே நடக்கும். இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நான் இருப்பேன். நம்பினால் என்றுமே இந்த வாராகி கைவிடவே மாட்டார். நல்லது செய்ய நான் இருக்கும் பொழுது மற்ற விஷயங்களை பற்றி உனக்கென்ன கவலை? இனிமேல்தான் வாழ்க்கையில் இன்பமே. எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.